ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, தொடர்ந்து அநேக பிள்ளைகள் ஜெபித்துக் கொள்கிறீர்கள், ஆன்லைனில் ஜெபித்துக் கொள்கிறீர்கள், நார்மல் காலில் ஜெபித்துக் கொள்கிறீங்க. அநேக காரியங்களை கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார், வெளிப்படுத்துகிறார். தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலே நாங்கள் பதிவிட, ஏன் இந்த யூடியூப் சேனலை நாங்கள் பதிவிட வேண்டும், அது ஆண்டவருக்கு மட்டும் தெரிஞ்சால் போதாதா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏன் அதை பதிவிடுகிறோம் என்று சொன்னால், மற்றவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாய், மற்றவர்களுக்கு ஒரு அற்புதத்தை தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாமும் விசுவாசித்து சாட்சிகளை நாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது, என் அன்பு தேவ பிள்ளையே, உண்மையாகவே ஆத்மாக்களுடைய ரட்சிப்பு மிகுதியாக இருக்கும். ஆகையால் உங்களுடைய காரியங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்னும் ஒரு சிலர் நேற்று தினத்திலும் மற்ற நாட்களிலும் நீங்கள் இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்தினுடைய பங்காளர் திட்டத்தினுடைய படிவம் ஃபார்ம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அது உங்களுக்கு நேற்று கூட கொஞ்சம் பேருக்கு அனுப்பி வைத்திருந்தேன். என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள், அனுப்பி வைக்கிறேன். அதில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பெரும் விடுதலையை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே இழந்து போன காரியங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் அதை செய்ய வல்லவர். அதில் இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஏழாவது சங்கீதத்திலே முப்பது மூன்றாவது வசனம், எண்பத்தி ஏழு முப்பத்தி மூன்று, தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மேன்மையான, மகிமையான, உயர்ந்த, விசேஷமான காரியங்கள் பேசப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உன்னை குறித்து, பலரை குறித்தல்ல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவச்சனமே, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் உன்னை குறித்து மகிமையான காரியங்களை பேசத்தக்கதாய் கர்த்தர் இந்த நாளிலே உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்கிறார். பேசப்படும்.
இதுவரையிலும் கடந்த நாட்களிலே உன்னை குறித்து எவர்கள் எப்படி பேசினார்களோ எனக்கு தெரியாது, தேவனுக்கு தெரியும், உனக்கு தெரியும். அல்லேலூயா. ஒருவேளை என்கிட்ட சொல்லியிருந்தா எனக்கு தெரிந்திருக்கலாம். உங்கள் விண்ணப்பங்களை கொடுப்பீங்க இல்லையா, அந்த காரியத்திலே நான் அறிந்திருக்கலாம். ஆனாலும் அதை எல்லாவற்றையும் தன்னுடைய இருதயத்திலே அவர் வைத்து கொண்டு இன்றைக்கு சொல்லுகிறார், இதுவரையிலும் இப்படிப்பட்ட வார்த்தைகளால், இழிவான வார்த்தைகளால் பேசப்பட்ட வாய்கள், என் அன்பு தேவ பிள்ளையே, இனி வருகிற காலங்களிலே மகிமையான காரியங்களை உன்னை குறித்து மகிமையாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படி நான் நடைமுறையில் சொல்கிறேன், அது வாழ்க்கை இப்படி சீமுச்சி கடந்தது, நாரி போய் கடந்தது, அதை ஏறெடுத்து பார்க்க கூட யாரும் கிடையாது. பார்த்தாலும் லாபகரத்துக்காக நன்மைக்காக பார்த்த மக்கள் உண்டு. ஆனால் அதுக்காக இறங்குகிற ஒரு மனுஷனும் இல்லை என்று சொல்லி என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கை குறித்து தேவன் அறிந்து பேசுகிறார். வழிப்போக்கன் ஒருவன் குத்துயிரும் கொலை உயிருமா கடந்தான். ஆசாரியன் வருகிறான், பார்த்துட்டு சற்று ஓரம் போகிறான். லேவியன் வருகிறான், சற்று பார்த்துட்டு ஓரம் போய் விடுகிறான். ஆனால் ஒரு சமாரியன் வந்தான். இன்றைக்கு நல்ல சமாரியன் உனக்குள்ளாக வந்திருக்கிறார். ஏன் தெரியுமா? உன்னை பார்த்துட்டு போறதுக்காக அல்ல, உன்னை பார்த்து பேசுனாங்களே, ஐயோயோ இவன் இப்படி கிடக்கிறானே, இவன் சீமுச்சி கிடக்கிறானே, இவன் காரி மூஞ்சி கிடக்கிறானே, இவன் அசிங்கப்பட்டு கிடக்கிறானே, எல்லாராலும் பழி சாற்றப்பட்டு கிடக்கிறானே, இவன் பழிக்கு ஆளானவனாச்சே, ஏன் இவன் கொலைபாதகனாச்சே, இவன் கெட்டவளாச்சே, இவன் கெட்டவனாச்சே அப்படின்னு சொல்லி பேசிச்சு பாருங்க சில வாய்ங்க. அதை நாம் வேற பாஷையில் சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட வாய்ங்க. அல்லேலூயா. அந்த வாய்களே மகிமையாய் உன்னை குறித்து பேசும்படியா நல்ல சமாரியன் உன்னை தொட்டு தூக்கிட்டார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த கால வேளையில தேவ சமூகத்துக்குள்ளாக உன்னை குறித்து மேன்மையான மகிமையான வார்த்தைகள் பேசும்படியாக தேவன் உன்னை பயன்படுத்த போகிறார், உன்னை ஆசீர்வதித்து நடத்த போகிறார், உன்னை உயர்த்த போகிறார். உனக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளை சுகத்தை கொடுக்க போகிறார், ஆரோக்கியத்தை கொடுக்க போகிறார். ஆமென். நான் விசுவாசிக்கிறேன். எந்த நாரின வாய்கள் எல்லாம் உன்னை தூற்றினதோ, தூற்றுவார் தூற்றட்டும், தூற்றினதோ அதே வாயினாலே உன்னை குறித்து மகிமையாய் பேசும்படியாக தேவன் இன்றைக்கு உன்னோடு கூட ஒரு புதிய உடன்படிக்கை பண்ணுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை குறித்து வசனிக்கப்படும், பேசப்படும் மகிமையாய்.
மகிமைப்படுத்துவேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன். ஆமென் சொல்லுங்க. இன்னும் மகிமைப்படுத்துவேன். இன்னையில இருந்து உன்னை மகிமைப்படுத்துவேன். மகிமையான காரியத்தை உனக்கு செய்வேன். உன் வாழ்க்கை மகிமையா இருக்கும். இதுவரையிலும் சோர்ந்து போய் பலனிச்சு போய் இருந்த உன் வாழ்க்கை என் அன்பு தெய்வ பிள்ளையே மகிமையா இருக்கு. இந்த மகிமையான வாழ்க்கையை பார்த்து தான் என் அன்பு தெய்வ பிள்ளையே உன்னை குறித்து ஜனங்கள் பேசுவார்கள். எப்படி இருந்த வாழ்க்கை இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு, ம் எப்படி இருந்த வாழ்க்கை இன்றைக்கு தேவன் மகிமையா நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன்னா உன்னை தூக்கி, உன்னை தொட்டு தூக்கி சுமந்தவர் ஒரு நல்ல சமாரியன். அந்த சமாரியன் என் அன்பு தேவ பிள்ளையே தூக்கினது மாத்திரமல்ல, மண்டபத்திற்கு கொண்டு போய் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் செய்யும்படியாகவும் அதுக்குரிய பணத்தையும் கொடுத்து விட்டு மீதி ஏதாவது பேலன்ஸ் இருந்தா மீண்டும் வந்து நான் வரும்பொழுது கொடுக்கிறேன் என்று சொல்லிட்டு போனான் பார்த்தீங்களா? அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ள என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஏதோ வழிபோக்கனை போல உன்னை விட்டுட்டு போறதுக்கல்ல, உன்னை மகிமையாய் நடத்துவதற்கு, உன்னை உயர்த்தி நடத்துவதற்கு, அநேகர்களால் நீ புகழப்படத்தக்கதாய், யூதாவே உன் சகோதரர்கள் நீ புகழப்படுவாய், நீ புகழப்படத்தக்கதாய், உன் சொந்தத்தினால் புகழப்படத்தக்கதாய், உன் குடும்பத்தினால் புகழப்படத்தக்கதாய், உன் தெருவில் இருக்கிற மக்கள், உன் கிராமத்தில் இருக்கிற மக்கள், உன் சபையில் இருக்கிற மக்கள் உன்னை புகழத்தக்கதாய், மகிமையான காரியத்தினாலே பேசும்படியாக உன்னை கர்த்தர் இன்றைக்கு இந்த நாளிலிருந்து மகிமையாய் உன்னை நடத்த போகிறார். செபிப்போமா? சந்தோஷமா? இன்னும் ஒரு சிலர் கூட கேட்டுட்டு இருக்கிறீங்க, இது ஒரு ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்தாக்கா நல்லா இருக்குமே பாஸ்டர். நல்லா தான் இருக்கும், நானும் தான் விசுவாசிக்கிறேன், நான் தான் பிரியாசப்படுகிறேன். ஆனாலும் ஒரு காரியம், என்னை கால வேளையில ஜெபத்தில் ஆண்டவரே ஜனங்க இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்களே, அந்த அஞ்சு மணிக்கு ஒரு ஆறு மணிக்கு ரெகுலராக அந்த டைம் வச்சு போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசித்து ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே ஜெபிக்கும் போது கூட எனக்குள்ளாக ஒரு காரியம் வெளிப்பட்டது. அப்படியெல்லாம் போட்டுட்டா ஆறு மணிக்கு வரும் கரெக்டாக, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அசால்ட்டாக எல்லா வீடியோவும் பார்க்குற மாதிரி எல்லாருடைய மெசேஜும் கேட்குற மாதிரி போயிடுண்டா. ஆனால் இது மான்கள் நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல கதறிக்கிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்போ எப்போ என் தாகம் தீக்க தண்ணீர் எப்போ ஊற்று வரும், எப்போ அற்புதம் நடக்கும், அந்த எதிர்பார்ப்போடு கூட இருக்கும் பொழுது நீ அனுப்புகிற வீடியோ அவர்களை உயிர்ப்பிக்கும். எனக்குள்ள ஒரு வெளிப்பாடு, அல்லேலூயா, எனக்குள்ள ஒரு காரியம். ஆகையால் உண்மையாக உங்கள் வாஞ்சை தீர்ப்பார். வருகிற நாட்களில் நிச்சயம் தீர்த்து வைப்பார், பயப்படாத. அல்லேலூயா. ஆனால் அந்த ஏக்கத்தோடு கூட தாகத்தோடு கூட அல்லேலூயா, நம்மளாம் பார்த்துட்டு இருக்கோம் மணவாளன் எப்போ வருவாரோ அப்படின்னு சொல்லி. ஆமென்.
இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அந்த மணவாளனுக்காக நம்ம எதிர்பார்ப்போடு இருக்கிறோம் இல்லையா? அப்படிதான் இந்த வார்த்தையும். இது ஆண்டவர் கொடுத்த பரலோகத்தினுடைய வார்த்தை, பரலோகத்துக்குரிய வார்த்தை. அல்லேலூயா. ஸோ கர்த்தர் உங்கள் வாஞ்சையை தீர்ப்பார், உங்களுடைய ஏக்கத்தை தீர்ப்பார். உங்களை குறித்து மகிமையான காரியங்கள் பேசும்படியாய் கர்த்தர் இந்த உலகத்திலே மகிமையாய் நம்ம யாவரையும் நடத்துவார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிற எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை குறித்து யாரெல்லாம் இழிவாய் ஆண்டவரை எந்தெந்த இடத்துல என் பிள்ளைகளை இழிவு ஆண்டவரை படுத்தப்பட்டார்களோ அவர்களுக்கு மத்தியிலே, அந்த இடத்துக்கு மத்தியிலே ஆண்டவரை அந்த ஜனங்களுக்கு மத்தியிலே என் பிள்ளைகளை கர்த்தர் மகிமையாக நடத்துவீராக, மகிமையாக பேச வைப்பீராக. பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னீர், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னீரே, உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னீர், அப்படியே பெருமைப்படுத்துவீராக. எல்லா தடைகளை உடைக்கிற அற்புதத்தை செய்வீராக. தாழ்த்துகிற அந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதித்த நாளில் வரப்போகிற விண்ணப்பங்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லா விண்ணப்பத்தை கேட்டு பதில் தாரும். நீ கொடுத்து விட்டதற்காக நன்றி. இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.